Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸா கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு அற்புதமான கோவிலை பத்தி பார்ப்போம். இந்த கோவில் எதற்கு உபயோகப்படும்? பெரும்பாலான நபர்களுக்கு தேவையான, இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம் இந்த கோவிலிருந்து தான் கிடைக்குது. என்ன, இப்போ எது ரொம்ப விலை அதிகம்? தங்கம் விலை அதிகம். அடுத்து அதை விட்டுட்டா நிலம் விலை அதிகம். நிலத்திற்குண்டான முக்கியமான கோவில் எங்கே இருக்குது தெரியுங்களா? திருச்சியிலேருந்து மண்ணச்சநல்லூர் போகணும். அந்த மண்ணச்சநல்லூரில் பூமிநாதர் திருக்கோயில்னு ஒரு திருக்கோயில் இருக்குது. இந்த திருக்கோயில் பல இந்த பூமி சாபங்களை நிறைய நீக்கும். இந்த பூமி சாபங்கள்னா என்னங்க அப்படின்னா, இந்த அடுத்தவங்களுடைய சொத்தை ஏதாவது ஒன்று சொல்லி வாங்குறது, இந்த பூர்வீக சொத்தை முறையாக மற்றவங்களுக்கு சேர வேண்டியதை கொடுக்காம தடுக்கிறது, இந்த சொத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த சொத்தை வச்சுக்கிட்டே பல வில்லங்க வேலை செய்கிறது, இன்னொருத்தவங்களுடைய சொத்தை வந்து போய் டாக்குமெண்ட் பண்ணி கிரியேட் பண்ணி இவங்க தான் அபகரிச்சுக்கிறது, ஒரு இடத்துல அவங்கள குடியிருக்க விடாமல் அந்த இடத்துக்கு ஏதாவது பாதையை அடைச்சிக்கிட்டு நிறைய அவங்களுக்கு வில்லங்கம் செய்கிறது, இதை போல் இந்த பூமியை கொண்டு அதை மறித்து யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்களோ, இன்னொருத்தர் அனுபவிக்க வேண்டிய ஒரு பூமியை ஒரு இடத்த இவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. நாங்கள் உங்களுக்கு அப்போ உதவி செஞ்சுருக்கோம், நாங்கள் உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கோம், இப்படிலாம் நிறையா சொல்லுவாங்க. நீ என்ன வேணால் சொல்லு, இன்னைக்கு நீ நல்லா இருப்ப, ஆனால் உன்னுடைய சந்ததி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிடும். இந்த சந்ததிகளை வச்ச இவங்க வந்து பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். இப்படி என்ன பாவம் வேணால் செய்யலாம், ஆனால் இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிடுமா அப்படின்னா நிச்சயம் அது கிடையாது. இந்த பூமி சாபத்தை நீக்கும்னா முன்னோர்கள் செய்த சாபமாக இருந்தால் அது இந்த காலகட்டத்தில் அது நமக்கு வராமல் விளக்கலாம். அதை விளக்குறதுக்கு இந்த கோவில். ஆனால் இதை நம்மளே கரண்ட்டில் செஞ்சுக்கிட்டே இந்த கோயில் போய் நீக்கிட்டு திரும்ப வந்து நாளைக்கு செஞ்சுட்டு நாளானைக்கு இன்னொருத்தந்த பிடுங்கலாம்னு நினச்சோம்னா அதற்குண்டான விளைவுகளை நிச்சயம் அனுபவிக்கணும். இந்த பூமிநாதர் கோயில் அப்படி ஒரு அதிசயம் நிறைந்த கோயில். இந்த பூமியை பிரித்து வியாபாரம் செய்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாம் அவசியம் போக வேண்டிய கோயில். இந்த கோயில் ஒரு கோயில் போய் வந்தாலே இவங்களுக்கு வந்து தேவையான இந்த பூமி தோஷ சாப நிவர்த்தி இது எல்லாம் ஏற்படும். பூமிக்குன்னு ஒரு தோஷம் உண்டான். இது உள்ள என்ன புதைக்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் உள்ள இருக்கு, இந்த விஷயம் உங்களுக்கு தோஷத்தை விளைவிக்குமா விளைவிக்காதா, இது எல்லாமே இந்த பூமிநாதர் கோயிலுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் வாஸ்து நிபுணர் ஆகணும்னு விரும்புகிறீங்க, வாஸ்துல ரொம்ப கெட்டிக்கார ஆகணும்னு விரும்புகிறீங்க, இந்த கோயில் போய் வந்து அதன் பிறகு நீங்கள் அதை படிக்க தொடங்குங்க. உங்களுக்கு இந்த பூமியை பற்றின ரகசியங்கள் அன்றாடம் அன்றாடம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அற்புதமாக வேலை செய்யும். இதை சாதாரணமானவங்களும் பயன்படுத்தலாம்.
இது நமக்கெல்லாம் எப்படிங்க பயன்படும், இது வந்து இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கும் சில விஷயங்கள் சொல்கிறேன். நம்முடைய வீடு ரொம்ப அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது, இந்த வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்குது, இந்த வீட்டில் படுக்கிறப்ப எனக்கு தூக்கி தூக்கி போடுது, இப்போ என் பிள்ளைக்கு இந்த வீடோட அமைப்புனாலே நல்லா இல்லை, இந்த மாதிரிலாம் நிறைய வீட்டை பற்றின பூமியை பற்றின சந்தேகங்கள் இருக்கும். அதே போல் எங்கள் ஏரியாவில் இந்த ஓட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, இதனால சில பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் இந்த பூமி சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் இந்த கோயில் போய் வரும்போது சிறப்பாக வேலை செய்யும். வீடு வாங்கிட்டோம், இடம் வாங்கிட்டோம், ஆனால் அதை கட்டுறப்ப பல கஷ்டம் வந்து நின்றுருக்குங்க. எங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு இல்லை, அதற்குண்டான பராமரிப்புக்கு உண்டான விஷயங்கள் இல்லை, இந்த வீடு கட்ட தூங்கினதுலேருந்தே எங்களுக்கு பல சங்கடம் அப்படின்னா வேற எங்கேயும் கிடையாது. இந்த பூமிநாதர் திருக்கோயில் தான் உங்களுக்கு அதற்குண்டான தீர்வை முழுமையாக தரும். இந்த பூமிநாதர் என்ன கிரகம் அப்படின்னா செவ்வாய் குருவும் சேர்ந்து இந்த பூமிநாதர் என்ற பெயரை கொடுக்கும். இந்த செவ்வாய்க்குண்டான தோஷங்கள் முழுமையாக நீக்கிறதுக்கு இந்த இடம் உதவுனா கூட இந்த குருவும் உள்ள வர்றதுனால இந்த நிலத்தை நல்ல விலைக்கு விற்கணும், ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்க, பாதையை அடைச்சி வச்சுக்கிட்டு எனக்கு விலை விற்க முடியாமல் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பூமிநாதர் கோயிலுக்கு குறிப்பிட்ட செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை நீங்கள் போய் வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இது சார்ந்த பிரச்சனை நீங்கும், உங்களுக்கு நியாயமான ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குன்னு இந்த கோயில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு ஒரு லட்ச ரூபா பொருளை ஒரு கோடி ரூபா சொல்லிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அவ்வளோதான். அதை யாரோ வந்து தான் எதிர்காலத்தில் அனுபவிப்பாங்க அந்த இடத்த. இதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம மக்கள் அது ரொம்ப அழகாக பயன்படுத்துவாங்க. இறைவனையே தனக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்குவாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் பயங்கர கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த தீபாவளிக்கு போய் நீங்கள் திருப்பதிக்கு போங்க, அன்னைக்கே நீங்கள் நாலு தரிசனம் பார்க்கலாம், கூட்டமே இருக்காது. ஏன்னா ஒரு நல்ல நாள், அவங்க விசேஷம், அவங்க வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அப்படின்னா சாமியை கூட கண்டுக்க மாட்டாங்க. அதே போல் சாமியை நான் இங்கே போயிட்டு வந்தால் போகிறோம், அங்கே கொழுந்தியாளுடைய கால் உடையணும், இப்படியெல்லாம் கேட்குறவங்களும் இருக்காங்க. நான் எந்த கோயில் போயிட்டு வந்தால் அந்த அம்மா சீக்கிரம் போய் சேரும், இப்படி கேட்டவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு வகையாக செஞ்சால் கூட இதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு பெரிய தோஷத்தை வந்து சேரும். உங்களுக்கு தோஷம் வருதோ இல்லையோ, உங்களோட பிள்ளைகளுக்கோ உங்களோட பேர பிள்ளைகளுக்கோ பெரிய பாதிப்பை தரும். இந்த பாதிப்புகள் நம்ம செய்கிற பாவங்கள் தான் நம்முடைய வம்சத்தை வாரிசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக பதம் பார்க்கும். எனக்கு எந்த பிடிப்பும் இல்லை, யாரும் இல்லை, நான் அநியாயம் பண்ணிட்டு தான் போய் சேருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் இஷ்டம். அதுக்கும் உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டிய நிறைய பலாபலங்கள் உண்டு. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு தர்மத்தை கடைபிடிங்க. அடுத்தவங்களுடைய சொத்து இன்னைக்கு விலை அதிகமாக ஆயிட்டா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு சேரணும்னா அதை கொடுத்து பழகுங்க. நீங்கள் இதுதான் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய மூலமே இந்த இடத்தான். பூமி தான் நம்மளை எல்லாரையும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த பூமின்னு ஒன்று இல்லைன்னா நம்ம எங்கே வசிக்கிறது? இந்த பூமி கொஞ்ச காலத்துக்கு நம்முடைய பொசஷனில் இருக்க போது அவ்வளோதான். நம்ம ஓனராக இருந்தால் கூட நம்ம அந்த மண்ணை எடுத்து தின்னவா போகிறோம்? நம்ம கட்டுப்பாட்டில் அது பத்திரங்கள் சரியாக இருக்கிற வரைக்கும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிற கொஞ்ச காலம் இருக்கும். அப்புறம் யாரோ எவரோ நம்முடைய பேரனோ கொள்ளு பேரனோ அதை மற்றொருவருக்கு பொசிஷனாக கொடுத்துறதுக்கும் வாய்ப்பு உண்டு இல்லையா? இது போல் பூமியை கொண்டு எந்த விதமான தவறுகளும் செய்யாமல் நல்ல விதமாக இந்த கோவிலுக்கு போய் இருக்க தவறுகள், சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் சரி செய்துக்கங்க. பெரிய துரோகங்களை இந்த கோவிலை எதிர்பார்த்து போகாதீங்க. அதுவே நமக்கு தவறாக வந்து முடிகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது போல் நிறைய அதிசயமான கோவில் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் ஒரு சூட்சமம் ஒளிந்திருக்கு, ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை இருக்குது. இதை நீங்கள் போய் பார்க்கும் பொழுது இது நடக்கிறத கூர்ந்து கவனிக்கணும். அந்த கோயில் போயிருக்கும் பொழுது என்ன விதமான சம்பவங்கள் நடக்குது, என்ன விதமான வார்த்தைகள் அங்கே பேசுகிறாங்க, அது நமக்குண்டான வார்த்தைகளாக இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு போகிறோம், எதையோ ஃபோன் பார்த்துக்கிட்டு வரோம், ஃபோனை பார்த்துக்கிட்டே வெளியே வந்துடுறோம். இப்படியெல்லாம் கோயில் போகிறதுக்கு நீங்கள் போகாமல் வீட்டில் சாப்பிட்டுட்டு தூங்கலாம். இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது, ரகசியங்கள் இருக்குது, நமக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஆச்சரியங்கள் பல பல. இது ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு கோயிலாக அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.